பார்த்தது ரொம்ப மகிழ்ச்சி. என் சொந்த ஊர் கடலூர். இந்த பக்கம் நான் வந்து வேலை செஞ்சதும் இல்லை, இந்த பக்கம் வந்ததும் இல்லை. பட் நான் டிரான்ஸ்ஃபர் போட்டப்போ எனக்கு எல்லாரும் சொன்னாங்க, கோயம்புத்தூர் மக்கள் ரொம்ப இனிமையானவங்க, அன்பானவங்கன்னு. அதை நான் வந்து மகிழ்ச்சிங்க, மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் சுல்தான்பேட்டை வந்து பார்க்கும்போது நான் பிரமிச்ச ஒரு விஷயம் வந்து, நான் ஏதோ ஒரு நாலஞ்சு ஃபார்ம் ஹவுஸ் இருக்கும், ஒர்க் இருந்ததுனால சேர்த்து இங்கே முடிச்சலாம் நினச்சி பண்ணும்போது, நான் வரும்போது எனக்கு ஒரே பிரமிப்பு தாங்கலை. எல்லாமே ஃபார்ம் ஹவுஸ் தான் இங்கே. எல்லா இடமுமே ரெசிடென்ஷியல் ஏரியா மாதிரியே இல்லை, எல்லாம் தனித்தனியாக ஒரு தீவு மாதிரி இருக்கு, அது நடுவில் வீடு இருக்கு. ஸோ அப்போது எனக்கு இன்னும் அதில் பொறுப்பு அதிகமாகிடுச்சு. பார்க்கும்போது இந்த இடத்துல நம்ம கண்டிப்பாக ஏதாவது பண்ணியாகணும்னு தோணுது. இப்போ இங்கே உட்காந்துருக்கும் தான் எழுதிட்டு இருந்தேன். ஸோ காவல்துறையோட முதல் முக்கியமான பணி என்னன்னா, பொதுமக்களோட உயிருக்கும் உடைமைக்கும் பாதுகாப்பு தர்றது தான் எங்களோட முதல் வேலை. அந்த உயிருக்கும் உடைமைக்குன்ற பொழுது ரெண்டுமே சேர்ந்தது. உயிர் முக்கியம், உடைமையும் முக்கியம். யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா, காவல்துறையில நிறைய வகையான வழக்குகள் போடுவோம். திருட்டு வழக்கு அது இது நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இருக்கிறதுலே ரொம்ப சீரியஸான அஃபென்ஸாக கருதப்படுற வழக்கு எதுன்னு யாராவது சொல்ல முடியுமா? சீரியஸான வழக்கு இதுதான் அப்படின்னு நாங்கள் டிக்ளேர் பண்ணி வச்சிருப்போம். அதில் ஏதாவது ஒரு ஐடியா இருக்கா? இருக்கிற குற்றங்கள்லே கொடூர குற்றமாக கருதப்படுறது இது இருக்கிறதுலே ரேப், கொலை. இருக்கிறதுலே ஃபர்ஸ்ட் கேட்டகரியில் வர்றது வந்து ஆதாய கொலை, murder for gain. Murder for gain என்னன்னா, ஒரு கொலைன்னா அது ஒரு மோட்டிவ் இருக்கும். இவருக்கும் இவருக்கும் ஆகாது, இவர் அவர் கொலை செஞ்சிருவாரு. ஸோ நமக்கு தெரிஞ்சிடும் எதனால கொலை செய்யப்பட்டிருக்காருன்ட்டு. பட் இந்த மர்டர் ஃபார் கெயின், ஆதாய கொலை பார்த்தீங்கன்னா, கொலைகாரனுக்கும் விக்டிம்க்கும் எந்த சம்மந்தமே இருக்காது. அவன் முழுக்க முழுக்க வந்து அந்த ஆதாயத்துக்காக மட்டுமே வந்து செய்வான். அப்போ யார் மோட்டிவ்னு நமக்கு தெரியாது. எதுக்காக பண்ணப்பட்டிருக்கு இந்த கொலை, யாரா இருக்கலாம் அப்படின்றது க்ளூவே இருக்காது. ஓப்பன் எண்டட் கேஸ் அது. அந்த மாதிரி கேஸுக்கு வந்து கண்டுபிடிக்கிறது ரொம்ப சிரமம். அந்த மாதிரி குற்றவாளிகளையும் நாங்கள் ரொம்ப கடுமையாக தண்டிக்கிறதுக்கான ஏற்பாடுகளும் நீதிமன்றம் மூலியமா வழக்கு நடத்தி பெற்றுக் கொண்டுட்டு இருக்கோம். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணலாம்? மார்ச் பண்ணுறோம், நைட் ரவுண்ட்ஸ் வரோம். இப்போ இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு பீட்டாக இருக்குது. மூணு பீட்டில் மூணு பகுதியாக பிரிச்சிருப்போம். ஒரு பகுதிக்கு ஒரு போலீஸ் அதிகாரி ராத்திரி இரவு ரோந்து வருவார். இவர் டிஎஸ்பி சொல்லும்போது சொன்னார், 600க்கும் மேற்பட்ட ஃபார்ம் ஹவுஸ் இருக்குன்னு. ஒரு காவல் அதிகாரிகள் 600 போய் செக் பண்ண முடியுமா? ப்ராக்டிக்கலாக முடியாது.
ஸோ நம்ம ரேண்டமாக செக் பண்ணுவோம். அப்போது நம்ம சைட்லேருந்து நம்ம என்ன பண்ணால் இந்த மாதிரி விஷயங்கள்லேருந்து நம்மளை பாதுகாத்துக்கலாம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் நான் உங்களுக்கு மீட்டிங் கூப்பிட்டுருக்கேன். முதல்ல ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், நான் சொல்கிறத கவனமாக கேட்டுக்கோங்க. இந்த கூட்டம் வந்து ஒரு கிரீமி லேயர் மாதிரி தான். இங்கே வந்திருக்க ஒவ்வொருத்தரும் இப்போ நான் சொல்கிற தகவலை மேற்கொண்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க, சுற்றம், நட்பு எல்லாருக்கும் போய் தெரிஞ்சவங்களாம் இந்த விஷயத்தை நீங்கள் தகவலை பரிமாறணும். அப்போதான் அந்த தகவல் கீழே வரைக்கும் போகும். பொதுவாகவே இந்த ஆக்சிடென்ட்டு இந்த மாதிரி விஷயங்கள், ஆக்சிடென்ட் ஆர் கிரைம் இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே என்ன மைண்ட் செட் மனநிலை இருக்குன்னா, இது நமக்கு நடக்காது, எங்கேயோ திருப்பூர்லேயோ ஈரோட்லையோ எங்கேயோ நடந்திருக்கு, நமக்குலாம் அது நடக்காதுன்ற ஒரு எண்ணம் இருக்கு. ஆக்சிடென்ட்ன்றது அப்படி கிடையாது. பைக்கில் போகும்போது என்ன நினைப்போம், நாங்கள் பைக்கில் போய் செக் பண்ணுவோம், வண்டி செக் பண்ணுவோம். ஏன் எங்கே சார்? இங்கே தான் சார் பக்கத்து தெருக்கு போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். பக்கத்துக்கு போனால் ரோட்டில் தான் போறாரு, ரோட்டில் சாலையில் வண்டி வாகனங்கள் வரதான் செய்யும். நாம கரெக்டாக போவோம், நாம என்ன நினைச்சிட்டு இருப்போம், நான் கரெக்டாக ஓட்டுறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனால் எதிரில் வரவங்க கரெக்டாக வரணும்னு இருக்கு இல்லையா, அது அந்த அந்த கண்ட்ரோல் நம்ம கிட்ட கிடையாது இல்லை. எதிரில் வரவங்க தப்பாக வந்தாக்கா நமக்கு பாதிப்பு. அதனால தான் ஹெல்மெட் போட சொல்றோம். அதே போல குற்றங்களை பொறுத்த வரைக்கும் இது நமக்கு நடக்கும் நமக்கு நடக்காது இதெல்லாம் வந்து நடக்காததுன்றது நானும் நினைக்கிறேன், எல்லாரும் அதை நினைக்கிறோம், அப்படிதான் இருக்கும்னு ஆசைப்படுறோம். ஒருவேளை அப்படி ஒரு வாய்ப்பு நடக்கும்போது 3 பேர்ல ஒருத்தருக்கு நடந்தாலும் அந்த ஒருத்தருக்கு பாதிப்படுறாங்க இல்லையா, அந்த ஒருத்தரா நாம இருக்கக்கூடாதுன்றதுனால நம்ம சைட்ல சில முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் பண்ணலாம். ஒண்ணு தடுப்பு நடவடிக்கைகள், அதாவது குற்றம் நடக்காம தடுக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும், குற்றம் நடந்தா கண்டுபிடிக்கிறதுக்கான சில விஷயங்கள் இருக்கு. ஸோ முதல் விஷயம், இந்த குறிப்பாக இது ஃபார்ம் ஹவுஸ் மட்டும் கிடையாதுங்க, எல்லா வீட்டுக்கும் சொல்றேன் நான், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஏதோ குறிப்பிட்ட பண்ணை வீடுகள் போட்டிருக்காங்க அப்படி கிடையாது, எல்லா வீட்லையுமே நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள் சொல்லிக்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஃபார்ம் ஹவுஸ் பத்தி நான் முடிச்சிடுறேன். ஒரு பெரிய ஏரியா இருக்கு, சென்டர்ல ஒரு வீடு இருக்கு. இப்போ கூட இப்போ வர்றதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் ஒரு வீட்டை பார்த்துட்டு தான் வந்தேன். ஒரு பெரியவங்க இருக்காங்க, பேர் தெரியல எனக்கு, எஸ்பி கான்ஸ்டபிள் தெரியுமா யார் இது? இந்த தோட்டம் வேலுச்சாமி கவுண்டர் அவங்க தோட்டத்தை பார்த்து தான் வந்தேன். அங்கே உள்ளே போனால் ரெண்டு பெரியவங்க வயசானவங்க இருக்காங்க, 70 வயசு. அவங்க பசங்க ரெண்டுமே வந்து கோயம்புத்தூர்ல அங்கே இருக்காங்க. பெரிய தோட்டம், வீட்டில் கேமரா இல்லை, பர்க்லர் அலாரம் இல்லை, எந்த ஒரு சேஃப்டி மெஷர்ஸும் இல்லை. ரோட்ல இருந்து காம்பவுண்ட் உள்ள ஹைட்ல இருக்கு, யாராலும் எகிரி குதிச்சா உள்ள வந்துடலாம். ஸோ என்னென்ன பண்ணலான்ற சில விஷயங்கள் நான் உங்களுக்கு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நோட் பண்ணிக்கோங்க, மைண்டில் வச்சுக்கோங்க. நீங்கள் அதெல்லாம் கண்டிப்பாக கீழே சொல்லுங்க. முதல்ல நம்மளுடைய பெரிமீட்டர்ஸ் வந்து செக்யூர் பண்ணணும். பெரிமீட்டர்ன்ற நான் சொல்றது, நம்ம தங்கி இருக்கக்கூடிய இடம் ஃபார்ம் ஹவுஸோ ஏதோ இருந்தாலும் அதை சுற்றி வேலி போடுங்க. முள் வேலியோ இல்லை காம்பவுண்ட் சவரோ உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி முதல்ல ஒரு வேலி போடணும். அடுத்தது உள்ளே வரும்போது இப்போ பெரிய தோட்டம் இருக்குது, இப்போ தோட்டம் இருக்கு இல்லையா, இது ராத்திரியில் பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம், கொஞ்சம் ஒரு 5 லைட்டு, டியூப்லைட் தேவையில்லை, ஃபோக்கஸ் லைட் இருக்கு இல்லையா, ஒரு 5 லைட்டு போட்டீங்கன்னா வெளிச்சம் இருக்கும். திருடர்கள் யாரும் டைரக்டா வந்து திருடர்களுடைய மொழி உங்களுக்கு தெரியாம இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு தெரியும் அவன் என்ன பண்ணுவான்னு தெரியும். முதல்ல ரெக்கி பண்ணுவான், அப்புறம் பிளான் பண்ணுவான், அப்புறம் தான் அட்டன் பண்ணுவான். இப்போ ரெக்கி பண்ணி ஒளிஞ்சிருந்து வர்றதுக்கான வசதிகள் ஏற்படுத்தி கொடுக்குற இடம் எது? இந்த மாதிரி தோட்டம் தான். தோட்டத்திலே உட்காந்துருப்பான். காலை நைட்டே 10 மணிக்கு வந்துருவான். நைட்டில் போலீஸ் வந்து எத்தனை மணிக்கு? 11 மணிக்கு மூவ் பண்ணுவாங்க. 11 மணிக்கு யாராவது சந்தேகமாக நடந்து வந்து பிடிச்சிருவாங்களா? அப்போ என்ன பண்ணுவான்? 8 மணிக்கு நம்மள மாதிரி மக்கள் மாதிரி வந்துட்டு 7-8 மணிக்கெல்லாம் வந்து உட்காந்துருவான். 1 மணிக்கு கிரைம் அஃபென்ஸ் பண்ணிட்டு விடிய காலைல 4 மணிக்கு போயிடுவான். புரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி இடம் வெளிச்சம் கொஞ்சம் இருக்கணும். வெளிச்சம்னா நான் உங்களுக்கு ஃபுல் லைட் போட சொல்ல, சீரியல் லைட் போட சொல்ல, இங்கே ஒன்று அங்கே ஒன்று லைட் போட்டிங்கனாக்கா வெளிச்சம் இருக்கும். இது ஒன்று. அடுத்தது வீட்டுக்கு வருவோம். நாய் வளர்க்குற பழக்கம் இருந்தால் வளர்ந்தா ரொம்ப சந்தோஷம். வீட்டுக்கு ஒரு தனியாக இருக்கவங்க ஒரு வாட்ச் டாக், அது நாட்டு நாயாக இருக்கலாம், எந்த நாயாக இருக்கலாம், ஆனால் விசுவாசமான நாயாக இருக்கணும். இந்த பொமேரியன் டாக் மாதிரி குலைக்கிற நாய் வளர்க்காதீங்க, கடிக்கிற நாய் வளருங்க, சரிங்களா? ஸோ ஒரு நாய் வளர்ந்தாக்கா உங்களுக்கு அது உதவியாக இருக்கும். ஏன்னா யாராவது சந்தேகப்படுறவங்களை பார்த்தா அது குலைக்கும். அதுதான் ஃபஸ்ட்டு அலாரம், செக்யூரிட்டி அலாரம் மாதிரி ஒரு அலாரம் மாதிரி. அது குலைச்சதுனால நமக்கு வந்து சந்தேகம் வந்துடும். ரெண்டாவது, நாய் வந்து எல்லாத்துக்கும் விசுவாசமான பிராணி, நமக்கு விசுவாசமாக இருக்கும். ஸோ இது ஒன்று, நாய் வளர்க்குறது ஒரு நல்ல இதாக இருக்கலாம். அடுத்தது வந்து கேமரா. கேமரா பொறுத்த வரைக்கும் நிறைய டைப்ஸ் ஆஃப் கேமரா இருக்குங்க. உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸ்டாண்டலோன் கேமரான்னு சொல்லுவாங்க. வெறும் 3000 ரூபாய்க்கு இருக்கும். கொண்டு வந்து இதில் நீங்கள் அப்படியே ஃபிட் பண்ணிக்கலாம். பிளக் இன் பண்ணி பவர் கனெக்ஷன் கொடுத்தீங்கன்னா போதும், சிம் கார்டு போட்டிங்கன்னா போதும். அந்த மாதிரி 2000 3000 கேமரா இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி டிவிஆரில் கனெக்ட் பண்ணி நீ சென்ட்ரலைஸ்டாக இன்டர் கனெக்ட் பண்ணுற மாதிரி கேமராஸும் இருக்குது, அட்வான்ஸ் கேமராஸ் இருக்குது. நான் சிம்பிளாக ஒன்று சொல்கிறோம்னா கேமராஸ் முதல்ல போடுங்க. எப்படிப்பட்ட கேமரா இருந்தாலும் சரி, வீட்டை சுற்றி யார் நம்ம வீட்டை நோக்கி வர்றதா இருந்தாலும் அந்த இடங்களை நோக்கி கேமரா வைங்க. அதே போல் வீட்டில் இருந்து ரோடை பார்த்து வைக்கணும். சில பேர் வந்து ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பாங்க. ஒரு கடையில் கேமரா போட்டிருப்பாங்க. ஒரு அந்த கேமரா நான் பார்த்துருக்கேன். எப்படின்னா இந்த ஷட்டர் போடுறாங்க இல்லையா, அந்த பூட்டை நோக்கி கேமரா வச்சிருப்பான். கேமரா வந்து தலைகீழ எப்படி இருக்கும்? அவன் பூட்டை உடச்சா மட்டும் தான் பார்க்கணும். அந்த கேமரா கொஞ்சம் இப்படி திருப்பி வச்சா போதும், யார் வராங்கன்னு மூஞ்சி தெரியும். பூட்டை நோக்கி வச்சாக்கா கை மட்டும் தான் தெரியும். ஸோ கேமரா கொஞ்சம் 10 கேமரா போடுறீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு கேமரா போட்டு ரோடை பார்த்து கேமரா போடணும். இப்போ கேமரால ஒரு சிக்கல் நாங்கள் ஃபேஸ் பண்ணுறது என்னன்னா, வீட்டில் போடுற கேமரா, கடையில் போடுற கேமரானா திருட வரவங்க புரிஞ்சுக்கிட்டான் கேமரா வச்சு தான் போலீஸ் பிடிக்குது. அப்போ என்ன பண்ணலாம்? கேமரா வந்து ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுறான், உள்ள வரும்போது கேமரால பெயிண்ட் அடிக்கிறது, இல்லை ஸ்ப்ரே அடிக்கிறது, இல்லை உடச்சிறது ஏதாவது பண்ணிடலாம். அப்படி உடச்சிட்டு போனானுங்க, அப்பயும் நாங்கள் பிடிச்சிடறோம். அப்போ என்ன பண்ணலாம், சரி எது பண்ணாலும் பிடிச்சிடுறாங்களே, எப்படியாவது நான் உடைக்கும் போது கூட ஃபேஸ் தெரிஞ்சிருது இல்லை. அப்போ என்ன பண்ணுறோம், அந்த கேமராவோட ரெக்கார்டிங்லாம் எங்க இருக்குன்னு பார்க்குறான். வீட்டுக்கு வந்துடும் போது ரெக்கார்டிங்லாம் வீட்டில் எங்கேயாவது ஒரு இடத்துல ஹால்லையோ பெட்ரூம்லையோ ஒரு டிவிஆர்னு சொல்லுவாங்க, என்விஆர்னு சொல்லுவாங்க, அதை வச்சிருப்போம். அதை கழட்டிட்டு போயிடுவான். வீட்டையும் திருடிட்டு பொருளையும் திருடிட்டு கேமரா ரெக்கார்டிங்கும் எடுத்துட்டு போயிடுறான். வந்து பார்த்தா கேமரா இருக்கா, கேமரா இருக்கு, ஆனால் என்னாச்சு, ரெக்கார்டிங் இல்லை. அப்போ என்ன பண்ணலாம், என்ன சொல்யூஷன் இப்போ அதுக்கு யாராவது சொல்ல முடியுமா?
கடையை மாற்றி மாட்டுறாங்க சார்.
டிவிஆர் வந்து இந்த பக்கத்து கடையை மாற்றி மாற்றி
கடையில் ஓகே, வீடு என்ன பண்ணுறது? கிளவுட்ல கனெக்ட் பண்ணணும். கிளவுடுனா வேகம் கிடையாது, அது ஒரு இமேஜினரி இது மாதிரி. ஸோ உங்களுடைய கேமராவை உள்ள ரெக்கார்டிங், எல்லா ரெக்கார்டிங்குமே நீங்கள் கிளவுட்ல கனெக்ட் பண்ணால் ரொம்ப காஸ்ட்லி. ஸோ மினிமம் ஒரு வாரம், ஒரு வாரம் ஆமாம், நீ வேற திருட்டு போனாலும் பரவாயில்ல, அந்த ஒரு வாரம் என்ன ரெக்கார்ட் ஆனதோ அதை உங்கள் மெயிலில் கனெக்ட் பண்ணீங்கன்னாக்கா உங்களுடைய கிளவுட் ஸ்டோரேஜில் ரெக்கார்ட் ஆயிருக்கும். இதுதான் இப்போதைக்கு அட்வான்ஸ்டு. சி போலீஸ் என்னென்னலாம் பண்ணுறோமோ அதை விட 10 மடங்கு திருடனும் முன்னேறிட்டே போவான். நாம இதை கண்டுபிடிச்சா அவன் அதை கண்டுபிடிப்பான். சரிங்களா? கைரேகை வச்சு கண்டுபிடிச்சாங்களா? கைரேகை வச்சு யூஸ் பண்ணி தான் போலீஸ் கண்டுபிடிச்சாங்க. அடுத்து க்ளவுஸ் போட்டான். கேமரா வச்சு கண்டுபிடிச்சாங்களா? கேமரா உடைச்சான். உடைச்சாங்க கண்டுபிடிச்சாங்களா? டிவிஆர் எடுத்து போயிட்டாங்க. இப்போ நம்ம அடுத்து அதுக்கேற்ற மாதிரி முன்னேறணும். இப்போ எந்த திருடனும் கைரேகையை விட்டு போறதில்லை, எல்லாமே க்ளவுஸ் போட்டு வந்துடுறாங்க, முகமுடி போட்டு வந்துடுறாங்க. ஸோ அப்போ நம்ம அதுக்கேற்ற மாதிரி நம்ம பாதுகாப்புக்கு ஏற்ற மாதிரி முன்னேறணும். ஸோ கிளவுட் பேக்கப் ஒன்று இருக்கு, கிளவுட்ல ஸ்டோரேஜ் பண்ணுவீங்க. வந்து கேமரா வச்சிருக்கீங்க, யாருமே ஆள் நடமாட்டமே இல்லை, அந்த கேமரா அப்படியே தான் இருக்கும், ஆஃப் ஆயிடும். ஏதாவது ஒரு நாயோ ஒரு ஆள் நடமாட்டம் மூவ் ஆனாங்கனாக்கா டக்குன்னு அது ஆன் ஆயிடும். மோஷன் சென்சார் கேமராஸ் இருக்கு. நைட்ல நல்லா ஆளை பார்த்து ஃபேஸ் பண்ண லொக்கேட் பண்ற மாதிரி கேமராஸும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸ் கேமராஸ் இருக்கு. உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க கேமராஸ் போடலாம். ஆனால் கேமராஸ் போடுங்க முதல்ல, சரிங்களா? இது முதல் விஷயம். அடுத்தது வந்து பர்குலரி அலாரம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, புரியுற மாதிரி நான் சொல்லிடுறேன். பர்குலரி அலாரம்னா ஒரு அலாரம் சிஸ்டம். அது அது எப்படி ஃபங்க்ஷன் ஆகும்னு நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்றேன். மாடல் வச்சிருக்கீங்களா? பர்குலரி அலாரம் இது வந்து அமேசான்ல 300 ரூபாயிலிருந்து கிடைக்குங்க. வெறும் 350 ரூபாயிலிருந்து ஆரம்பிச்சு 3000 ரூபாயிலும் இருக்கு, 10,000 ரூபாயில இருக்கு, 30,000 ரூபாய் இருக்கு, 3 லட்சத்துலயும் இருக்கு. உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க போட்டுக்கலாம். 300 ரூபாயில இருக்கு. அதை எப்படி ஒர்க் ஆகும்னு நான் சிம்பிளா சொல்லிடுறேன். மைக் மைக் இல்லை, இது வந்து இப்போ உங்க வீட்டில் ஒரு இது வந்து கதவு, இது கதவுன்னு நினச்சிக்கோங்க.
மைக்கு பக்கத்தில்.
கதவு இல்லை, கதவு இப்படி திறப்பீங்களா? கதவு திறப்பீங்க, மேலே என்ன இருக்கும்? அருவிகால் இருக்கும். அருவிகால் இருக்குமா? இது கதவு திறக்கும். இப்படி இப்போ இந்த அருவிகாலில் ஒரு பீஸை ஒட்டிடணும், அது கீழே கதவுல ஒரு பீஸை ஒட்டிடணும். ஒரு உதாரணம் சொல்ற மாடல். இப்போ திருடன் நீங்க வீட்டில் இருக்கீங்களோ இல்லையோ, திருடன் என்ன பண்ணுவோம்? கதவை தட்டிட்டு வருவான், காலிங் அடிச்சு வருவானா? இல்லை. அப்போ கடப்பாரை வச்சு உடைப்பான். உடைக்கும் போது இது ரெண்டும் வந்து நீங்க சப்போஸ் வீட்டுக்கு விட்டு வெளில போறீங்க, ஊருக்கு போறீங்க, 10 நாள் பொங்கலுக்கு ஊருக்கு போறீங்க. இப்போ பொள்ளாச்சியில் ஒன்று நடந்துச்சு, கரெக்டாக பொங்கலுக்கு முதல் நாள் 120 சவரன் நகை அக்யூஸ்ட் பிடிச்சோம், நீ தான் பிடிச்சோம். எதுக்கு சொல்றேன்னா, இப்போ இந்த மாதிரி ஒரு டிவைஸ் இருக்கு, இது ரெண்டுமே கனெக்ட் ஆயிருக்கும். நீங்க ஊருக்கு போகும்போது ஆன் பண்ணிட்டு போயிருக்கலாம். இது ரெண்டும் கனெக்ட் ஆயிருக்கும். ஆக்சுவலாக கனெக்ட்னா இன்ஃப்ராரெட்ல கனெக்ட் ஆயிருக்கும். இது லைட்டாக நவுந்துதுன்னா இந்த மிஷின்ல இருந்து சவுண்ட் அலாரம் டான்னு அடிக்கும்.
இப்போ இந்த அலாரம் அடிச்சதுன்னா திருடன் அங்க இருப்பான்னு நினைக்கிறீங்க? எவ்வளோ பெரிய திருடனா இருந்தாலும் அங்கே இருக்க மாட்டான், ஓடிடுவான். சரிங்களா? இதுதான் நான் சொன்ன சிம்பிளாக 300 ரூபாய்க்கு அலாரமுக்கு ரேட்டு தான். ஒர்க் மெக்கானிசம் தான். கனெக்ட் பண்ணுறீங்க, ரெண்டு பீஸ் இருக்கும், நீக்கினாக்கா சவுண்ட் வரும். நீங்கள் வீட்டில் இருக்கீங்களோ இல்லையோ, சவுண்ட் வந்தால் எப்படியும் ஓடிடுவான். இந்த அட்வான்ஸ் மாடல் எப்படி இருக்குனாக்கா, நீக்கிறீங்க, அதில் நீங்கள் ஆல்ரெடி நீங்கள் கனெக்ஷன்லாம் செட் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் சப்போஸ் வெளியூரில் இருக்கீங்க வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் வந்து சென்னையில் இருக்கீங்க, இங்கே ஒருத்தன் நீக்கிட்டான், இந்த அலாரம் சவுண்டு மட்டும் அடிக்காது, உங்களுக்கு மெசேஜ் வந்துடும், உங்கள் வீட்டில் இந்த யாரோ வந்து வீடு டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னு வரும். நீங்கள் என்ன பண்ணலாம், உடனே லோக்கல் ஸ்டேஷன் இன்ஃபார்ம் பண்ணிங்கனாக்கா போலீஸ் வீட்டுக்கு போயிடுவாங்க. புரியுதுங்களா? ஸோ இந்த அட்வான்ஸ் மெத்தட் இருக்குது. இதை விட நிறைய மெத்தட்ஸ் இருக்குது. இது மாதிரி உங்களை நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணால் கிடைக்கும். ஸோ நான் சொல்ல வர்றது, நீங்கள் அட்வான்ஸாக போகிறதுலாம் உங்கள் இஷ்டம். ஆனால் மினிமலாக வச்சு எல்லார் வீட்லையும் இதை போடுங்க. திரும்பியும் சொல்கிறேன், எங்கேயோ நடக்குது, யாருக்கும் நடக்குது, நம்ம நடக்காதுன்னு நினைக்க வேண்டாம். சரிங்களா? அதனால இதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இந்த பர்கலரி அலாரம் ஃபிட் பண்ணுங்க. ரெடி. அடுத்தது நமக்கு வந்து சில அப்ளிகேஷன்ஸ் இருக்கு. இப்போ இதோட கேமரா ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணுறேங்க.
அதுக்கப்புறம் ஐயாவில் வந்து சொன்னதுக்கப்புறம் ரோடு பேஸ் இந்த பக்கம் கிழக்க பார்த்து வடக்கு பார்த்து எல்லா பக்கமே வந்து போட்டாங்க. ரெண்டாவது நம்ம எம்எல்ஏ கந்தசாமி அண்ணன் கிட்ட சொல்லி எல்லாமே தொகுதி ஃபுல்லாகவே கேமரா போட்டிருக்காங்க.